இல்லை, அரசுக்கு எதிராக இல்லை, திமுகவுக்கு எதிராக இருந்த கருத்து. அரசு வேற, திமுக வேற, நீங்க அதை பார்க்கணும். திமுகவுக்கு எதிரான கருத்துக்கள், திமுகவில் இருக்கிற ஒரு உறுப்பினர், ஒரு எம்எல்ஏ செய்த பிழைகளை பற்றி சின்ன சின்ன செய்திகளா நிறைய செய்திகளை வெளியிட்டாங்க. மக்கள் பேசியதை எடுத்து போட்டாங்க.
ஓகே.
மக்கள் வந்து கருத்து சொன்னாங்க, இங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத உண்மையை சொன்னாங்க. பொறுத்து கொள்ள முடியல திமுகவுக்கு. ஒரு அம்மா வந்து அதுல பேசினாங்க, கூட்ட நெரிசல்ல நான் எப்படி சிக்கி போனேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், ஒரு தம்பி பாருங்க முகமெல்லாம் தேஞ்சு போய காயங்கள்லாம் பாத்தியாச்சு, அந்த பையன் வந்து ஒரு பேட்டி கொடுத்தான்.
ம், ம், ம்.
அந்த ரெண்டு பேட்டியும் தான் இப்போ இந்த திமுகவுக்கு மிகப்பெரிய வைத்தெரிச்சலை கிளப்பியிருக்கு. என்னன்னா, யாரோ உள்ள இருந்து எங்களை எல்லாம் தள்ளுனாங்க, உள்ள இருந்து த த போலீஸ் தடியடி நடத்து, உள்ள இருந்து கத்தியில வச்சு கிழிச்சாங்க அப்படிங்கிற செய்திகளை வந்து புதிய தலைமுறை வந்து பிரத்யேகமா எடுத்து ரவுண்டு கட்டி போட்டாங்க. இன்னொன்று என்னன்னா, சில ட்ரோன்கள் வந்து அரசு சார்ந்த ட்ரோன்கள் மேல பறந்தது, அந்த புட்டேஜை எடுத்தா உண்மை வரும் அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்து புதிய தலைமுறை வெளியிட்டது.
ம்.
அது மட்டும் இல்ல, விஜய் அவர்களுடைய வாகனத்துல இருக்கிற அதிநவீன ட்ரோன்கள், அங்கே உள்ள இருக்கிற கேமரா, அந்த வண்டியை மட்டுமே சுத்துகிற ஒரு ட்ரோன் வந்துகிட்டே இருந்துச்சு. அப்ப இதெல்லாம் விசாரிக்கணும், இதுல இந்த இதுல இருந்து புட்டேஜ் எடுத்தா உண்மையெல்லாம் வெளியில வரும்னு சொன்னதின் அடிப்படையில தான் அந்த பேருந்தை இப்ப வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க நீதிமன்ற உத்தரவின் பேர்ல. அது வந்து மதுரை உயர் நீதிமன்றம் விசாரிக்கிறதெல்லாம் இன்னைக்கு சென்னை உயர் நீதிமன்றம் விசாரிக்குது அப்படிங்கிற ஒரு பார்வையும் மக்களால் பேசப்படுகிறது. நம்ம பேசலை, ஊடகவியலாளர் நிறைய பேர் அதை பேசிட்டாங்க. அப்படிங்கும்போது இந்த கேள்விகள் எழுப்புனது எல்லாமே மக்களுக்கு சாதகமான கேள்வி.
ம்.
மக்கள் என்ன சொன்னாங்களோ அதை பிரதிபலிச்சாங்க, அங்கே என்ன நடந்துச்சோ அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க. இந்த செய்திகளை போட்டது வந்து திமுகவுக்கு பிடிக்கல. இப்போ இங்கே என்ன ஒரு பிரச்சனைனா, அரசும் அரசியலும் ஒன்றாக கலந்து கிடக்கு.